பணம் பொருள் செல்வங்களுக்கு ஒரு நல்ல மந்திரம் பார்க்க போகிறோம். ஏன்னா மந்திரத்துக்கு பலவிதமான சக்திகள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறதுனால மந்திரத்தை சொன்னோம்னால் நம்மளுடைய செல்வ செழிப்புக்கு எப்படி வழிவகுக்கும்? பணம் பொருள் செல்வத்துக்கு வேறு யார்? லக்ஷ்மி குபேரன் தான். ஏன்னா ஐஸ்வரேஸ்வரர் தான் இவங்களுக்கெல்லாம் ஹெட்டு. அவங்க ஐஸ்வரேஸ்வரர் சிவபெருமான்கிட்ட வாங்கி தான் இவங்க பட்டுவாடா பண்ணுறாங்க, இவங்க எல்லாருக்கும் தராங்கங்கிறது ஒரு ஐதீகம். இதுதான் மந்திரம். இதை சொல்லி சொல்லி ஏலக்காவை இப்படி ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எட்டு ஏலக்காய் சொன்னால் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். லக்ஷ்மி குபேர மந்திரம் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. அடுத்தடுத்ததில் இது மாதிரி இன்னும் இதே மாதிரி எளிமையான மந்திரம்லாம் நான் தரேன். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு சக்திகள் உடைய ஒரு பவர் இருக்கும். எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நிறைய வழிபாடுகள், அதில் சிறந்த வழிபாடு அப்படின்னா மந்திர வழிபாடு. அதில் நாம மந்திர வழிபாடுங்கிறது விசேஷம். இதில் ஈஸியாக சொல்லக்கூடிய நல்லது. என்னைக்கெல்லாம் இதை செய்யலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இதை செய்யணுன்னா வழக்கமான வெள்ளிக்கிழமை செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமை செய்யலாம். காலையில் மாலையில் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் மாலையில் செஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் மட்டும்தான் செய்ய முடியும், சாயந்தரம் செய்ய முடியாது. எப் ஏதாவது ஒரு முக்கிய நாட்களில் தொடர்ந்து செய்யலாம். இல்லை தினமுமே செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா நமக்கு செல்வ வழிபாடுங்கிறது அவசியம் இல்லையா இருக்குது. இதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் குபேர கடாட்சம் கிடச்சி நம்ம வீட்டில் செல்வ செழிப்புகள் பெருகிறதுக்கு நிறைய வழிகளும் வாய்ப்புகளும் உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் பொருள் செல்வங்களுக்கு ஒரு நல்ல மந்திரம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பொருட்களை வச்சு பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வாட்டி மந்திரத்தை வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்றைய பதிவு. ஏன்னா மந்திரத்துக்கு பலவிதமான சக்திகள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறதுனால மந்திரத்தை சொன்னோம்னால் நம்மளுடைய செல்வ செழிப்புக்கு எப்படி வழிவகுக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன மந்திரம்? பணம் பொருள் செல்வத்துக்கு வேறு யார்? லக்ஷ்மி குபேரன் தான். ஏன்னா ஐஸ்வரேஸ்வரர் தான் இவங்களுக்கெல்லாம் ஹெட்டு. அவங்க ஐஸ்வரேஸ்வரர் சிவபெருமான்கிட்ட வாங்கி தான் இவங்க பட்டுவாடா பண்ணுறாங்க, இவங்க எல்லாருக்கும் தராங்கங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் மூலக்கடவுள் ஐஸ்வரேஸ்வரர், லக்ஷ்மி குபேரன் தான் பணம் பொருளெல்லாம் காத்து எல்லாருக்கும் கொடுக்குறதெல்லாம் அப்படிங்கிற ஒரு முறை உண்டு. அதில் என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்ப்போம். வீட்டில் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஏலக்காய், நல்ல தரமான ஏலக்காய் ஒரு நூறு நூற்றி பத்து ஏலக்காய் வரா மாதிரி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு ஐம்பது நூறு கிராம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதில் தேவையானது இருக்கும். நல்லா தரமாக எடுத்து வச்சிங்க. நூற்றி எட்டு ஏலக்காய் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் தனியாக எடுத்துருங்க. இந்த நூற்றி எட்டு ஏலக்காய் தான் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் ஒரு விளக்கு, குத்து விளக்கு வச்சா நல்லது. முடியலன்னா அகல் விளக்கு கூட வச்சுக்கலாம். பட் காமாட்சி அம்மா விளக்கு வேணாம். இந்த மாதிரி அகல் விளக்கில் தயார் பண்ணிங்க. ஒரு திரியை போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கிங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன் பக்கத்தில் என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன கிண்ணம் தயார் பண்ணி வச்சுக்கிங்க. இல்லை ஒரு இலை வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து கண்ணாடி பவுல் வச்சுக்கிங்க, வெத்தலை வச்சுக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று நம்ம வந்து இந்த ஏலக்காயை வைக்கிறதுக்காக. இப்போ இந்த ஏலக்காயெல்லாம் ஒரு கிணத்துல வச்சுங்க. கிணத்துல வச்சுன்னா இப்போ இப்படி தான் விளக்கு இருக்குன்னா விளக்குக்கு பக்கத்துலேயே கரெக்டாக அந்த ஒரு கிண்ணம் தயார் பண்ணி வச்சுக்கிங்க. விளக்கு கொஞ்சம் ஹைட்டில் இருக்கணும், கிண்ணம் கொஞ்சம் கீழே இருக்கணும். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஏலக்காயை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு உட்காந்து சௌகரியமாக உட்காந்துங்க. உட்காந்துட்டு சொல்லக்கூடிய மந்திரம் அதுதான், ஓம் I'm steam. அதாவது ஓம் I'm steam மந்திரத்தை கேட்டுக்கணும். ஓம் I'm steam Kubera லக்ஷ்மியாய, அதாவது குபேர லக்ஷ்மியாய சர்வ அனுக்கிரகம், எல்லா அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும். சர்வ அனுகிரகம் குரு குரு நமக. இவ்வளோதான் விஷயம். அதாவது ஓம் I'm steam Kubera லக்ஷ்மியாய சர்வ அனுகிரகம் குரு குரு நமக. இதை சொல்லி சொல்லி ஏலக்காய் எப்படி இருக்குன்னா இப்படி எடுத்து இப்போ இந்த அந்த கிண்ணத்தில் எடுத்து ஒன்று ஒன்றும் இப்படி எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு, இப்போ விளக்க பார்த்து மந்திரத்தை சொல்லிவிட்டு ஏலக்காய் இப்படி வைக்கணும். அடுத்தது ஏலக்காய் இப்படி எடுத்துக்கணும், இப்படி மந்திரத்தை சொல்லிட்டு வைக்கணும். அதாவது ஓம் I'm steam Kubera லக்ஷ்மியாய சர்வ அனுகிரகம் குரு குரு நமக அப்படின்னு சொல்லி திரும்பியும் ஏலக்காய் இப்படி வச்சுருங்க. இதே மாதிரி நூற்றி எட்டு ஏலக்காய் வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஆரத்தி பண்ணிட்டு ஒரு சின்ன பிரசாதம், ஏதாவது ஒரு பிரசாதத்தை வச்சு சாமி கும்பிட்டுங்க. நீங்கள் தொடர்ந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா தினம் பிரசாதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கல்கண்டு வாங்கி வச்சுக்கின்னு பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை வாரத்தில் ஒரு முறை தான் அப்படின்னா கொஞ்சம் பிரசாதமாக இருந்தால் நல்லது. என்னைக்கெல்லாம் இதை செய்யலான்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை செய்யணுன்னா வழக்கமான வெள்ளிக்கிழமை செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமை செய்யலாம். காலையில் மாலையில் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் மாலையில் செஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் மட்டும்தான் செய்ய முடியும், சாயந்தரம் செய்ய முடியாது. இது செய்யலாம். இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம். இது மாதிரி இல்லை பௌர்ணமிக்கு செய்துக்கலாம். எப் ஏதாவது ஒரு முக்கிய நாட்களில் தொடர்ந்து செய்யலாம். இல்லை தினமுமே செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா நமக்கு செல்வ வழிபாடுங்கிறது அவசியம் இல்லையா? அதாவது ஓம் ஐம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய இல்லை குபேர லக்ஷ்மியாய சர்வ அனுகிரகம் சர்வ அனுகிரகம் குரு குரு நமக, இதுதான் மந்திரம். இதை சொல்லி சொல்லி ஏலக்காவை இப்படி ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எட்டு ஏலக்காய் சொன்னால் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். லக்ஷ்மி குபேர மந்திரம் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. அடுத்தடுத்ததில் இது மாதிரி இன்னும் இதே மாதிரி எளிமையான மந்திரம்லாம் நான் தரேன். இப்போ இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு சக்திகள் உடைய ஒரு பவர் இருக்கும். எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நிறைய வழிபாடுகள், அதில் சிறந்த வழிபாடு அப்படின்னா மந்திர வழிபாடு, அதில் நாம மந்திர வழிபாடுங்கிறது விசேஷம். இதில் ஈஸியாக சொல்லக்கூடிய ரெண்டு பீஜம் இருக்குது. அதாவது ஐம் ஸ்டீம்ங்கிறது தான் இதோடைய பீஜம். குரு குரு அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, ஐம் ஸ்டீமுங்கிறது ஒரு பீஜமாக இருக்குது. இதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், குபேர கடாட்சம் கிடச்சி நம்ம வீட்டில் செல்வ செழிப்புகள் பெருகிறதுக்கு நிறைய வழிகளும் வாய்ப்புகளும் உண்டு. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.